அட முத்தம்மாவா, உள்ளவா, ஏன் ஒரு மாதிரி இருக்க என்று கதவை திறந்து கொண்டே கேட்டாள் அனிதா என்றுதான் சொல்ல வேண்டும். சுமார் 500 அப்பார்ட்மெண்ட்டுகள் கொண்ட அந்த பெரிய அப்பார்ட்மெண்ட் காம்ப்ளெக்ஸில் அனிதாவை அனைவருக்கும் பிடிக்கும். இத்தனைக்கும் அவள் தன் கணவனோடு அங்கு குடிவந்து ஒரு வருடம்தான் ஆகிறது. அவர்களை பார்த்தால் ஒரு கல்லூரி மாணவன் மாணவி போலதான் இருப்பார்கள். அதில் அனிதா மிக அழகும் அறிவும் நிறைந்தவளாக இருந்தாள். எல்லோரிடமும் கலகலவென அன்போடு பழகினாள் என்றுதான் சொல்ல வேண்டும். மேலும் யாருக்காவது ஒரு பிரச்சனை என்றால் அனிதாவிடம் சென்றால் போதும், மிகச் சரியான ஆலோசனை தருவாள். அதனாலே அவளை எல்லோரும் அட்வைஸ் அனிதா என்று செல்லமாக அழைத்தனர் என்றுதான் சொல்ல வேண்டும். இன்றும் அவளிடம் அட்வைஸ் கேட்கவே முத்தம்மாள் வந்திருந்தாள். முத்தம்மாளுக்கு 25 வயது இருக்கும். முத்தம்மாளின் கணவன் ஒரு சலவை தொழிலாளி. அதே அப்பார்ட்மெண்டிற்கு சலவை வண்டியுடன் தினமும் வருவான் என்று தான் சொல்ல வேண்டும். முத்தம்மாளும் கூடவே ஒத்தாசை பண்ண வருவாள். கொஞ்ச நாளாகவே அவள் வாடி போயிருந்தாள். அவள் கணவனும் ஒழுங்காக நேரத்துக்கு சலவை வண்டியுடன் வருவதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். என்ன முத்தம்மா, ஏன் சோகமாயிருக்க என்று மீண்டும் அனிதா கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். என் புருஷனோட போக்கே ஒன்றும் சரியில்லைம்மா. இப்போல்லாம் என்னை அடிக்கடி அடிக்கிறார். குப்பத்தில் இருக்கிற பொண்ணுங்களை பார்த்தா கண்ணடிக்கிறார். பின்னாடியே சுத்துறார். மானமே போகுது. என்ன பண்ணுறதுன்னு தெரியலை. அதான் உங்ககிட்ட ஏதாவது ஐடியா கேட்கலாம்னு வந்தேம்மா என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். எப்பவுமே அடிக்கிறாரா? பல சமயம் அடிக்கிறாரு. ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன்னு கேட்க வேண்டியது தானே என்று சொன்னார் என்று தான் சொல்ல வேண்டும். கேட்டேம்மா, என்னவோ மல்டிபிலிட்டி பர்சனல்னு புதுசாக ஒரு காரணம் சொல்கிறாரு. மல்டிபிள் பர்சனாலிட்டியா? அந்நியன் படத்தில் வருமே அந்த மாதிரியா என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஆ ஆமாம்மா, பொண்ணுங்க பின்னாடி சுத்துறது அவர் இல்லையா, அவருக்குள்ள இருந்து ஸ்டைலா ராமோவா ராமோவோ ரெமோவோ அப்படி ஒருத்தன் வந்துடுறானா, அவன்தான் அந்த மாதிரி பண்றானா. அப்புறம் என்னை அடிக்கிறது திட்டுறதெல்லாம் அவர் இல்லையா, அவருக்குள்ள இருந்து அந்நிய மாதிரி ஒருத்தன் வந்துடுறானா. ஆனா இந்த அந்நியனுக்கு யாராவது அவனை தட்டி கேட்டா பிடிக்காதான்.
நான் தான் ஏன்யா இப்படியெல்லாம் நடந்துக்கிறேன்னு கேட்குறேன்ல, அதனால் கோபம் வந்து அடிச்சிட்றானா. மற்றபடி என்கிட்ட இழிச்சுக்கிட்டே அன்பா வரும்போது தான் அவர் ஒரிஜினலா என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். அட லூசு, இதை நீ நம்பிட்டியாக்கும் என்று கேட்டாள். என்னம்மா பண்றது, என்னால் நம்பவும் முடியல நம்பாவும் இருக்கவும் முடியல என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். சரி, இந்த மல்டிபிள் பர்சனாலிட்டி எல்லாம் எப்பதான் போகுமா? அவரோட ஆசையெல்லாம் தீர்ந்தாதான் போகுங்கிறாரு. அதை நினைச்சாதான் பயமா இருக்குமா? ஏமா, இந்த மல்டிபிலிட்டி பர்சனலை போக வைக்க ஏதாவது வழி இருக்கான்னு நீதாமா சொல்லணும் என்று முத்தம்மாள் அழுதாள் என்று தான் சொல்ல வேண்டும். ஒரு வழி இருக்கு, ஆனா அதை நீதான் தைரியமா செய்யணும், செய்வியா என்று கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். எந்த வழியானாலும் பரவாயில்லம்மா, அவருக்குள்ள இருக்கிற அந்த 2 மல்டிபிலிட்டி பர்சனல் ஆளுங்க அவரை விட்டு போனா போதுமா என்று சொன்னால் என்று தான் சொல்ல வேண்டும். முத்தம்மாளை அருகே அழைத்து அவள் காதில் கிசுகிசுவென அந்த வழியை சொன்னாள் என்று தான் சொல்ல வேண்டும். அதற்கப்புறம் 2 நாட்கள் முத்தம்மாவையும் அவள் கணவனையும் காணவில்லை. சலவை வண்டியும் வரவில்லை. அப்பார்ட்மெண்டில் அனைவரும் என்னாயிற்றோ என்று கவலைப்பட்டனர். ஆள் விட்டு அனுப்பியதில் இருவருக்கும் உடல் நலமில்லை என்று பதில் வந்தது. ஆனால் அனிதா மட்டும் கவலைப்படவில்லை. ஏனென்றால் அவள் கொடுத்த ஐடியா வேலை செய்ய அட்லீஸ்ட் 2 நாளாவது ஆகும் என்று எதிர்பார்த்திருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். 3ஆம் நாள் அதிகாலை என்று தான் சொல்ல வேண்டும். அனிதா குளித்து முடித்துவிட்டு பால்கனிக்கு வந்தாள். கீழே கண்ட காட்சி அவளுக்கு ஆனந்தமாக இருந்தது என்று தான் சொல்ல வேண்டும். முத்தம்மாளின் கணவன் அதிகாலையிலேயே சலவை வண்டியை நேரத்திற்கு கொண்டு வந்து விட்டான். ஒழுங்காக குளித்துவிட்டு விபூதி அணிந்து சுத்தபத்தமாக காட்சியளித்தான். கூடவே முத்தம்மாளும் மலர்ந்த முகத்துடன் இருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். பரபரவென்று வேலை பார்த்து கொண்டிருந்தனர் இருவரும் என்று தான் சொல்ல வேண்டும். முத்தம்மாள் அடிக்கடி அனிதாவின் பால்கனியே பார்த்து கொண்டிருந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அனிதாவின் தலை தெரிந்ததும் தன் கணவனிடம் இதோ வந்துடுறேன் என்று சொல்லிவிட்டு அனிதாவை நோக்கி மலர்ச்சியுடன் ஓடி வந்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். அனிதா அவளை மேலே வரச் சொல்லி சைகை காட்டினாள் என்று தான் சொல்ல வேண்டும். என்ன முத்தம்மா, நான் கொடுத்த ஐடியா வேலை செய்துச்சா என்று அனிதா கேட்டாள் என்று தான் சொல்ல வேண்டும். ராரா, நீங்க கொடுக்கிற ஐடியா வேலை செய்யாம இருக்குமாமா? நல்லா செஞ்சுச்சுமா. நீங்க சொன்ன மாதிரியே 2 நாளா அவர் என்னை அடிக்க வரும்போதெல்லாம் லக்க லக்க லக்கன்னு சந்திரமுகி கணக்கா கண்ணை உருட்டி கத்திக்கினே அவரை 4 சாத்து சாத்தனேன். உன்னை விட்டு எப்போ இந்த 2 மல்டிபிலிட்டி பர்சனல் ஆளுங்க போவாங்களோ அப்பதான் இந்த சந்திரமுகியும் போவான்னு சொல்லி 4-5 அறை விட்டேன். அவ்வளவுதாம்மா, 2 நாளில் அவர் வழிக்கு வந்துட்டாரு. என்ன அவரை அடிக்கும்போது தான் மனசுக்கு என்னவோ பண்ணுச்சு. இருந்தாலும் ரொம்ப சூப்பரான வழி சொன்னேம்மா என்று முத்தம்மாள் சிரித்தாள் என்று தான் சொல்ல வேண்டும். சூப்பரான வழின்னு சொல்லாத, சூப்பர் ஸ்டாரான வழின்னு சொல்லு என்று அனிதாவும் சிரித்தாள் என்றாள் என்றான்.